அன்பான நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷனோட பிராபலங்களை சால்வ் செய்யும் ஒரு கல்லை பற்றி தான் சொல்ல போகிறேன். இந்த கல்லுக்கு பேர்லாம் சொல்லிடுறேன், முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த கல்லை வாங்கி பயன்படுத்தும் போது உங்களுக்கு என்ன நன்மை கிடைக்கும் அன்றது மட்டும் சொல்கிறேன். கோர்ட்டு வழக்கு கேஸு, தைரியம், பணப்பிராப்தி, தொழில் அபிவிருத்தி, லக்ஷ்மி கடாச்சாரம், இந்த ரியல் எஸ்டேட் பண்ணும்போது போட்டி பொறாமல் இதெல்லாம் நடக்காமல் உங்களை பாதுகாக்கும் இந்த ஸ்டோனு. ரெண்டாவது, நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை இது உங்களுக்கு தரும். ஒரு பொருள் வந்து யூஸ் பண்ணோன்னா அதுக்கு மெத்தடெல்லாம் இருக்கும். அந்த மெத்தடெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கல்லை வாங்கிட்டு ஒரு ஸ்டோன் ஏதோ ஒன்று வாங்கும்போது அந்த கல்லை சுத்தப்படுத்துகிற முறையை வந்து தெரிஞ்சுக்கணும். அதில் இருக்கிற தோஷத்தை வந்து சரி பண்ணணும். ஏன் சரி பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 10 கை மாறும் ஒரு பொருள். ஒருத்தவங்க அப்படியே ப்ராஜெக்ட் டிஸ்ட்ரிபியூட் அப்படியே மாறினே வரும்போது அவங்கவுங்க என்னென்ன கஷ்டத்தில் வந்து அந்த வியாபாரம் பண்ணுறாங்கன்னு தெரியாது. கல் நல்லதாக தான் இருக்கும், கல் அப்சர்வ் பண்ணும், கர்ணிச்சு அதுக்குள்ளே வச்சுக்கும். ஒருத்தவங்க என்ன பேச நினைக்கிறாங்களோ அது கர்ணிக்கிற சக்தி வந்து கல்லுக்கு உண்டு. அதனால் வந்து ஜாகிரதையாக யூஸ் பண்ணோம் ஒரு ஸ்டோனு, ஓகேங்களா? இந்த வழிமுறையை வந்து எதுக்கு நான் சொல்கிறேன்னா வந்து சும்மா ஏனா தானோலாம் எடுத்துன்னு வந்து அந்த கல்லை வந்து போட்டுக்க முடியாது. இப்போ வெள்ளி தங்கம் வாங்குறீங்கன்னா அதே ஜுவல்லரி ஷாப்பில் தான் போடணும். ஏன்னா அங்கே வந்து லக்ஷ்மி கடாச்சாரம் இருக்கும், அவங்களோட வியாபாரமே வந்து ஃபுல்லாக நகை தான் இருக்கும். அப்போ அந்த இடத்துல போடும்போது வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் கிடைக்கும். ஒரு நகை வாங்குறேன்னா அது அடமானத்துக்கு போகாமல், கஷ்டத்துக்கு அது போகாமல் மேலே மேலே வந்து வளர்ச்சி அடையணுன்னால தான் அந்த ஒரு விஷயம் தெரியாமல் அங்கேயே சும்மா போட்டு பார்ப்பாங்க. அது போட்டு தான் பார்க்கணும், அங்கேயே தான் போடணும். வீட்டுக்கெல்லாம் எடுத்துன்னு வரக்கூடாது. வீட்டுக்கு எடுத்துன்னு வரதுக்குள்ளே 1008 வார்த்தைகள் வந்து பிரயோகப்படுத்தி அதுக்கப்புறம் போடும்போது அந்த தங்கத்துக்கு இருக்கிற மவுசே போயிடும். அந்த மாதிரி ஒரு ஒரு கல்லுக்கு ஒரு ஒரு விசேஷம் இருக்குது. இப்போது இந்த கல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமாக வேலை செய்வோம். எந்த கல்லாக இருந்தாலும் உங்களுக்கு அனுபவ பாடம் தான் சொல்லித்தரேன். சும்மா ஏனோ தானோ எனக்கு செட் ஆகலை, ஒரு பொருள் வந்து உடனே செட் ஆகாது. நமக்குள்ளே இருக்கிற நெகட்டிவை வந்து ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணுறதுக்கு அது ஒரு ஏற்பாடு பண்ணும். அது வெளியே தெத்துறதுக்கு ஒரு அற்புதத்தை அது பண்ணும். அந்த பண்ணதுக்கு அப்புறமா தான் அந்த ஸ்டோன் வந்து உங்களுக்கு வேலை செய்ய வரும்.
அதுக்கு தான் ஒரு மண்டலம் 48 நாள் வரைக்கும் பொறுமையாக இருக்கணும். அப்போ அது உங்களுக்கு பழக ஆரம்பிக்கும். இதோட சக்தி வந்து உங்கள் உடம்புக்குள்ளே வசீகரமாக ஒரு விஷயத்தை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். இந்த ஸ்டோன் வந்து ரா ஸ்டோனு. ரா ஸ்டோனுன்னா எதுவுமே பாலிஷ் பண்ணாமல், அரிசியெல்லாம் எப்படி பாலிஷ் பண்ணுவாங்க ஸ்ட்ரென்த்தே இல்லாமல், அந்த மாதிரி பாலிஷ் பண்ண பாலிஷ் பண்ண ஸ்ட்ரென்த்தெல்லாம் போயிடும், அதோட வீரியமே போயிடும், ஒரு ஸ்டோனோட வீரியமே போயிடும். ராசி கல்லுன்றது அதுக்கு நம்ம உயிர் பிரதிஷ்டை பண்ணுறோம், அது ஆட்டோமேட்டிக்காக வந்து சேர்ந்துடும். இது வந்து கிராம் கணக்கில் அமௌண்ட்டில் கொடுப்பாங்க. நம்ம வாங்குனது வந்து கிராம் கணக்கில், உங்களுக்கு எப்படி வருமோ அது வாங்கிக்கோங்க. ஆனால் ஒரு கல்லை வந்து சுத்தப்படுத்துகிற முறையை தெரிஞ்சிக்கின்னு வாங்குங்க. நான் கல்லோட டீட்டெயில் தான் சொல்கிறேன் தவிர கல்லை சுத்தப்படுத்துகிற முறையெல்லாம் நீங்கள் யார் கையில் வாங்குறீங்களோ அவங்க கையில் தெரிஞ்சிக்கின்னு நீங்கள் பயன்படுத்துங்க. உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறத்துக்கு தான் ஒரு விஷயம். இது பேர் வந்து கார்னைட்டு. கார்னைட்டுன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன்லேயே போட்டால் கிடைக்கும் கார்னைட்டு. ஒரிஜினலான கார்னைட்டு வாங்குங்க, ஷைனிங் தரும். இந்த பாருங்கள், இந்த விஷயம் வந்து லக்ஷ்மி கடாச்சாரத்தை தரும். இது ரா ஸ்டோனு. ரானா எனக்கு நம்ம வாங்கி யூஸ் பண்ணுறது, என்னோடய டேபிளெல்லாம் வச்சு யூஸ் பண்ணுற விஷயம். ஓகேங்களா? ஸ்டோன்லாம் வந்து நம்மளோட ஆஃபீஸ் டேபிளில் வந்து நம்ம யூஸ் பண்ணுறது, நம்ம கிளைண்ட்டுங்கள். இது வந்து நம்ம சொல்லணும், பேர் சொல்லணும். பேர் சொல்லலைன்னா சரி இருக்காது. அப்படின்னால இதை வாங்கி பயன்படுத்துங்க. குறைவான விலையிலலாம் இருக்காது இது. நீங்கள் வாங்கும்போது கொஞ்சம் அதிகமான ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியாக பார்த்து வாங்குங்க. வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெறலாம். தோல் ஒன்று வச்சாவே போதும். வாழ்க்கைக்கு என்ன தேவைன்னா ஒரு கல்லை வச்சாவே போதும். புரியுதுங்களா? 10 5லாம் வைக்க தேவையில்ல. ஆனால் தொழில் அபிவிருத்திக்கு லாஸ் ஆகாமல் வீடு மனை விற்கணும், ரியல் எஸ்டேட் பண்ணணும் அப்படிலான்றவங்க இந்த ஸ்டோனை வச்சு பாருங்கள், யூஸ் பண்ணி பாருங்கள், வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். வீடியோவில் இதை வந்து உங்களுக்கு தெரியணுன்றதுனால நம்ம சொல்கிறது. இதை சுத்தப்படுத்துகிற முறை நீங்கள் வாங்குறவங்க கையிலேயே அதை கேளுங்க, அவங்க சொல்லித் தருவாங்க. சொல்லித்தரலையா ஆண்டவன் மேலே பாரத்தை போட்டு நீங்கள் பயன்படுத்துங்க. என்னோட என் கையில் வந்து வாங்குறவங்களுக்கு நம்ம அதை சொல்லித் தருவோம். இது வந்து இந்த கல் வந்து இந்த அற்புதம் பண்ணோன்றதுனால தான் இந்த பதிவை நான் போட்டிருக்கிறேன். பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெறுங்கன்றது என்னோட நம்மக்கம். நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு எல்லாமே இந்த ஒரு ஸ்டோன் உங்களுக்கு பண்ணித்தரோம். யூஸ் பண்ணி பாருங்கள். வாழ்க்கையில் கல் மேலேயே நம்பிக்கை வைக்கும்போது அற்புதமாக வேலை செய்யும். என் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.